மக்களே வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க வையகம். நாம் வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலில் நிறைய வந்து பகுதிகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பதிவுகள் போட்டுட்ருக்கோம். ஏற்கனவே ஒரு 3 பதிவு 4 பதிவுகள் போட்டிருக்கோம். எப்படி விநாயகர் பெருமான் உருவானார், அவருக்கு எப்படி எலி வாகனமாக வந்தது, அவருக்கு எப்படி வந்து கொழுக்கட்டை வந்து நெய்வேத்தியமாக வந்ததுன்னு சொல்லிட்டு இப்போ 4வது பதிவு என்ன பார்க்க போகிறோம்னா, அவருக்கு எப்படி வந்து Arugambul வந்து மூலாதார முக்கிய வழிபாடாக ஏற்றுக்கினாருங்கிறத அதை நம்ம பதிவில் பார்க்கலாம் வாங்க. அனலாசூரன் ஒரு அரக்கன். அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு வரம் வாங்கியிருக்கான். என்ன நெருங்கினா யார் என்ன நெருங்குறாங்களோ அவங்க வந்து பஸ்மம் ஆயிடுவாங்க, எரிந்து சாம்பலாகி விட வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை வாங்குறான். அதனால் அவங்ககிட்ட யாருமே வந்து கிட்ட நெருங்கவே முடியல. ஏன்னா நெருங்கினாவே அவங்க பஸ்மம் ஆயிடுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? ஸோ மக்களும் தேவனும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ தேவர்கள் போயிட்டு கேட்குறாங்க, அனலாசுரன்ட்டு எப்படியாவது எங்களுக்கு வந்து ஒரு விடுதலை கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அனலாசுரன் என்ன பண்ணுறாரு, இவர் விநாயகர் பெருமான் சரின்னு சொல்லிட்டு அப்போ வந்து விநாயகர் பெருமான் வந்து இவர்கிட்ட வந்து போர் புரிகிறாரு. ஆனால் அவனை தோற்கடிக்கவே முடியல. என்ன பண்ணுறது, இவன் ஏன்னா கிட்ட போனால் பஸ்மம் ஆகிடும், என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே பிடுங்கி விழுங்கிடுறாரு. அதனால் என்ன ஆகுது, அவனுக்கு தான் ஒரு வரம் இருக்குல்ல, அவனை யார் நெருங்கினாலும் பஸ்மம் ஆயிடணும்னு. இவர் விழுங்கினதுனால அப்படியே அவர் வயிறு உடல் அப்படியே பற்றி எரியுது. அவராலையும் ஒன்றும் பண்ண முடியல, என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து சிவபெருமான் அம்பாள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அதாவது நதிகள் இருக்கு இல்லையா, பல புண்ணிய நதிகள், கங்கா, யமுனா, கோதாவரி, பிரம்மபுத்திரா, காவேரின்னு சொல்லிட்டு என்னென்ன நதிகளோ கொண்டாந்து அப்படியே குடம் குடமாக ஊற்றுறாங்க. அவரோட அனல் தணியவே இல்லை. ஏன்னா அனலாசுரன் வாங்கின வரம் அப்படி. என்ன பண்ணுறது பாருங்கள், ஒரு அசுரன் வரம் வாங்கியிருந்தாலும் ஒரு தெய்வத்துக்கே எவ்வளோ பெரிய இது. காரணம் என்ன தெரியுமா, அவங்க வாங்கின வரத்தினால கிடையாது, அந்த வரம் எப்படி கிடைச்சிது, அவங்களோட பக்தினால கிடைச்சிது. ஸோ அசுரனுங்களுக்கு கூட உண்மையான பக்தி இருந்தால் அவங்களுக்கு அதுக்குண்டான பலன் கிடைக்கும்போது, நம்மளாகிய மக்களுக்கு பக்தி இருந்தால் எப்படிங்க நமக்கு கிடைக்காம போயிடும்? கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் பக்தி முக்கியம். தன்னை அதாவது சுயநலமில்லாத பக்தி இருக்கணும், நல்ல எண்ணங்கள் வேணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது யோசித்தாங்க. அப்புறம் என்ன, இந்த சப்த ரிஷிகள் இருக்காங்க இல்லையா, பரத்வாஜர், கௌதமர், அத்ரி, வசிஷ்டர், விஸ்வாமித்திரன்னு சொல்லிட்டு 7 முனிவர்கள் என்ன பண்ணுறாங்க, Arugambulல வந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே அவர் தலை மேலே வைக்கிறாங்க. அந்த Arugambulல வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அவரோட அனல் முழுவதும் தணிந்து அவர் வந்து ஒரு நார்மலாக ஆகிட்டார்.
எல்லாருக்குமே தெரியும் Arugambul வந்து ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய பொருள்னு சொல்லிட்டு. உடம்பு ஹீட் ஆனாலோ இல்லை வெறும் வயிற்றுல Arugambul ஜூஸ் குடித்தோம்னா அவ்வளோ நல்லதுன்னு எல்லாருக்கும் தான். அப்போ பாருங்கள், விநாயகர் பெருமானோட அவ்வளோ பெரிய அந்த அனலாசுரனையே தடுத்தது எதுன்னா அந்த Arugambul. அதனால தான் விநாயகர் பெருமான் என்ன பண்ணார், எதனாலையும் தடுக்க முடியாத இந்த வெப்பத்தை இந்த Arugambul தடுத்ததுனால இந்த அருகம்புல்லையே என்னோட பிரதான வழிபாட்டுக்குண்டான மலராகவும் பொருளாகவும் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னார். இதுதான் வந்து Arugambul வந்து வழிபாடு வந்ததுக்கு உண்டான காரணம். அதுதான் பூஜை பொருளை எல்லா கடவுளுக்கும் ஒரு மலர் பொருள்ன்ற மாதிரி விநாயகர் பெருமானுக்கு பார்த்தீங்கன்னாக்கா Arugambul தான் பிரதானம். நீங்கள் அதுதான் சொன்ன இருக்கிறதுலே எளிமையான கடவுள். ரெண்டு புல்லை எடுத்துன்னு போய் சாமிக்கிட்ட கொடுத்தா கூட உண்மையான பக்தி இருக்கும்போது அவர் நமக்கு எல்லாமே நல்லது செய்வாருங்கிறது இதை விட வேறு என்ன சான்று இருக்க முடியும்னு சொல்லுங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதனால் வந்து விநாயகர் பெருமானுக்கு Arugambul வழிபாடு வந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
இதில் நாம் பார்க்க போகிற சக்தி வாய்ந்த மந்திரம் காயத்ரி மந்திரம். இருக்கிறதுலே காயத்ரி மந்திரம் தாங்க எல்லா கடவுளுக்குமே இருக்குது, அதுவும் சக்தி வாய்ந்தது. அதில் இப்போ நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது வந்து ரெண்டு பதிவில் ரெண்டு இது பதிகங்கள் பார்த்தோம். இப்போ வந்து விநாயகர் காயத்ரி மந்திரம் பார்க்கலாம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து இப்போ நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒன்று இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ஆல்ரெடி 3 பதிவு போட்டாச்சு. நிறைய மக்கள் நிறைய பார்த்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.